வணக்கம் மக்களே, welcome to my YouTube channel. So சினிமாவோட மக்கள் அதிகமாக பார்க்குறது, மக்கள் மத்தியில் வந்து அதிக கிரேஸ் இருக்கிறது வந்து டிவி சீரியல்ஸ் தாங்க. ஸோ டிவி சீரியல்ஸ் அப்படின்னு எடுத்துக்கிட்டாலே சன் டிவி தான். ஸோ கடந்த பல வருடங்களாக வந்து டிஆர்பி லிஸ்ட்டில் சன் டிவியோட சீரியல்ஸ் தான் ஃபர்ஸ்ட் டாப்பில் வந்து இருக்கும். ஸோ இந்த வாரமும் அந்த மாதிரி தான் இருந்துகிட்டு இருக்குது. ஸோ ஃபர்ஸ்ட் டாப் டென்னில் எந்தெந்த சீரியல்ஸ் இருக்குது அப்படிங்கிறத பற்றி நான் உங்களுக்கு சொல்கிறேன். So Sun T V, Vijay T V, Zee Tamil இதை வச்சு கம்பேர் பண்ணலாம். ஸோ சன் டிவியில் வந்து நம்ம சிங்கப்பெண்ணே அண்ட் மூன்று முடிச்சு ரெண்டு சீரியல்ஸ்க்கு நடுவில் தாங்க பயங்கர காம்படிஷன் போயிட்டு இருக்குது. அதுக்கப்புறம் மூணாவது இடத்துல வந்து கயல் இருக்குது. ஸோ சிங்கப்பெண்ணே மர மூன்று முடிச்சு அண்டு கயல் மூன்று சீரியல்ஸ்க்கு நடுவில் தான் பயங்கர காம்படிஷன் இருக்குது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா விஜய் டிவிலேருந்து சிறகடிக்க ஆசை வந்து அஞ்சாவது இடத்துல இருக்குங்க. ஸோ அதுக்கப்புறம் ஆறாவது இடத்துல எதிர்நீச்சல் டூ அது வந்து இருக்குது. ஸோ எட்டாவது இடத்துல வந்து ஐஎன்ஆர் அந்த இது இருக்குது. ஒன்பதாவது இடத்துல பாண்டியன் ஸ்டோர்ஸ் இருக்குது. ஸோ பத்தாவது இடத்துல ஒரே ஒரு ஜீ தமிழ்லேருந்து ஒரே ஒரு சீரியல் தாங்க இருக்குது. ஸோ சந்தியா ராகம் அப்படிங்கிற ஒரு சீரியல் இருக்குது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஜீ தமிழ்லேருந்து அண்ணா, கார்த்திகை தீபம் இதெல்லாம் வந்து டிஆர்பியில் வந்து கொஞ்சம் டாப் லிஸ்ட்டில் தான் இருக்குது. பட் டாப் டென்னில் வராட்டாலும் ஒரு நல்ல ரேட்டிங்கில் தாங்க இருந்துகிட்டு இருக்குது. ஸோ உங்களுடைய டிவி சீரியல் எது பெஸ்ட்டு அப்படின்னு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் எந்த டிவி பார்ப்பீங்க அப்படிங்கிறதையும்.